வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிதம்பரத்து முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனையை தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனையை தீர்த்திடவே விரைந்தோடிவா. இருவினையின் மதிமயங்கி திரியாதே, எழில் உரல் நெஞ்சூற்றலையாதே. பரமகுரு அருளினுந்திட்டுணர்வாலே, பரவுதரு சனையன்றி கருள்வாயே. தெரிதமிழை உதவு சங்க புலவோனே, சிவனருள் முருக செம்ப கழலோனே. கருணை நெறி புரியும் அன்பர் கெளியோனே, கனக சபை மருவுகந்த பெருமாளே. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனையை தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனையை தீர்த்திடவே விரைந்தோடிவா. பரமகுரு அருளிணைந்திட்டுணர்வாலே, பரவு தரிசனையை என்று கருள்வாயே. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனையை தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனையை தீர்த்திடவே விரைந்தோடிவா, விரைந்தோடிவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிதம்பரத்து முருகனுக்கு அரோகரா.